வணக்கம். காய்கறி வகைகளில் ஒன்றான பீன்ஸ் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். காய்கறிகளில் விலை மலிவாக கிடைக்கும் ஒரு காய்தான் பீன்ஸ். ஆகவே பலர் அடிக்கடி பீன்ஸ் பொரியல் செய்வார்கள். இப்படி அடிக்கடி இந்த காய்கறியை செய்வதால் பலர் மிகவும் கோபப்பட்டு சாப்பிட மறுப்பார்கள். ஆனால் இப்படி சாப்பிட மறுப்பதால் அந்த பீன்ஸில் உள்ள ஊட்டச்சத்துக்களை தான் இழக்கிறோம் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. அதிலும் இன்றைய கால தலைமுறையினர்கள் காய்கறிகளை சரியாக சாப்பிடாமல் ஜங்க் உணவுகளை மட்டும் அதிகம் உட்கொள்வதால் அவர்களின் உடலில் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டு இதன் மூலம் அடிக்கடி நோய்வாய்ப்படுகின்றனர். மேலும் வீட்டில் உள்ளோர் எவ்வளவுதான் காய்கறிகளை வாங்கி நன்கு சமைத்து கொடுத்தாலும் அதை சாப்பிடுவதில்லை. குறிப்பாக பீன்ஸ் பொரியல் என்றால் பலர் சாப்பிடாமலேயே இருப்பார்கள். உண்மையில் விலை மலிவாக கிடைக்கும் பீன்ஸில் நிறைய நன்மைகள் உள்ளன. அந்த நன்மைகளை பற்றி தெரிந்தால் நிச்சயம் பீன்ஸை சாப்பிடாமல் இருக்க மாட்டீர்கள். ஆகவே அதனை பற்றிய பயன்களை இப்பொழுது காணலாம். பீன்ஸ் சாப்பிட்டு வந்தால் அதில் உள்ள புளோவோனாய்டுகள் புற்றுநோயை உண்டாக்கும் செல்களின் வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பை தடுக்கும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டுடன் வைப்பதற்கு பீன்ஸ் பெரிதும் உதவியாக இருக்கும். ஏனெனில் அதில் உள்ள கார்போஹைட்ரேட் மெதுவாக கரைவதால் அது இரத்தத்தில் அளவுக்கு அதிகமாக சர்க்கரை சேருவதை தடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. பீன்ஸில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், புரோட்டீன், நார்ச்சத்து, காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட், வைட்டமின்கள் மற்றும் கனிம சத்துக்களான பொட்டாசியம், ஃபோலேட், காப்பர், இரும்புச்சத்து, மாங்கனீசு, பாஸ்பரஸ் மற்றும் மக்னீசியம் இருப்பதால் இது உடலில் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுவதை தடுத்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவும். பீன்ஸில் போலேட் என்னும் கருவில் வளரும் சிசுவிற்கு தேவையான வைட்டமின் இருப்பதால் கர்ப்பிணிகள் இதனை சாப்பிடுவது நல்லது. பீன்ஸில் கொழுப்புக்கள் குறைவாக இருப்பதால் இது உடலில் கொலஸ்ட்ராலின் அளவு அதிகரிப்பதை தடுத்து இதயத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் வராமல் தடுக்கும். கொழுப்பு குறைவாக உள்ள பீன்ஸில் நார்ச்சத்து மற்றும் புரோட்டீன் வளமாக இருப்பதால் இது உடல் எடையை குறைக்கவும் சீராக பராமரிக்கவும் உதவும். எப்படியெனில் இதனை சாப்பிடுவதால் இதில் உள்ள புரோட்டீன் நீண்ட நேரம் பசியெடுக்காமல் தடுக்கும். மேலும் பீன்ஸ் தசைகளின் வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்கும். சிலருக்கு கோதுமை, பார்லி போன்ற தானியங்களில் உள்ள குளூடனால் அலர்ஜி ஏற்படலாம். அத்தகையவர்கள் தானியங்களுக்கு பதிலாக பீன்ஸ் சாப்பிட்டால் தானியங்களால் கிடைக்கக்கூடிய சத்துக்களை பீன்ஸ் மூலம் பெறலாம் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம